அனைவருக்கும் வணக்கம். தலைமை தற்குறி விஜய் எவ்வளவு கேவலமானவன்றது இந்த மூன்றாம் ஆண்டு ஆனுவல் டே தற்குறி தவெகவோட மூன்றாம் ஆண்டு விழா. அதுல பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டின் முதலமைச்சர் எழுபத்தைந்து ஆண்டு காலம் தமிழ்நாட்டு மக்களை எதிர்கட்சியா இருந்தாலும் சரி ஆளுங்கட்சியா இருந்தாலும் சரி வழிநடத்துற கட்சி திமுக. அப்படி இருக்கும்போது அந்த கட்சியில இருந்து வந்த ஒரு முதலமைச்சரை அவர் வந்து தூங்கி இருக்கும்போது எழுப்பி எந்த சின்னத்துக்கு ஓட்டு போடுன்னு கேட்டா விசில் சின்னம்னு சொல்லுவாரு அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டாண்டப் காமெடி எல்லாம் பண்ணிருக்காரு தலைமை தற்குறி தவெக நடிகர் விஜய் அவர்கள். இது எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா, இந்த தற்குறிக்கு என்ன தெரியும்? இது வளர்ந்தது, இவங்க அப்பா வளர்ந்தது, இது எல்லாமே அந்த திமுகவால தான். அந்த திமுக இல்லைன்னா இன்னைக்கு விஜய் இல்லை, விஜய் அவங்க அப்பாவும் இல்லை, அந்த குடும்பமே இல்லை. அதை வந்து விஜய்க்கு தெரியுதா இல்லையான்னு தெரியல, இல்ல அவங்க அப்பா மேலதான் தப்பு சொல்லி வளர்த்துருக்கணும். இதெல்லாம் நம்மளால அவங்களால தான்ப்பா நம்ம வளர்ந்தோம், அவங்க இல்லைன்னா நம்ம இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி சொல்லி வளர்த்துருக்கணும். அதை சொல்லி சொல்லி வளர்க்காததான் தற்குறி ஆயிருக்கு. அதே முறையில வளர்க்கப்பட்ட தமிழ்நாட்டில் உள்ள மற்ற, அதாவது நம்ம யாரால பயனடைந்தோம் தெரியாதவே வளர்ந்த ஒரு குடும்பத்திலிருந்து வந்த பசங்க தான் இப்ப அந்த தற்குறி தவெகல பொறுப்புலயும் சரி, தற்குறி தவெகவோட ரசிகராகவும் சரி, நடிகரை விரும்பும் ஒரு மனநிலையில் உள்ள தொண்டராகவும் சரி இருக்காங்க. இதை வந்து திருத்த வேண்டியது அவங்க குடும்பத்துல இருக்கும். நம்ம யாரால பயனடைஞ்சோம், நம்ம யாரால வாழ்ந்தோம், வாழ்றோம், வாழ போறோம், இதெல்லாம் சொல்லி சொல்லி வளர்த்துருக்கணும் அவங்களுக்கு. இது எதுவுமே சொல்லி தராம தான் திமுகவால என்ன வந்துச்சு, திமுகவால என்ன மாற்றம் வந்துச்சு தமிழ்நாட்டுக்குன்னு சொல்லிட்டு ஒண்ணுமே தெரியாம சுத்தி நிற்கிறாங்க. மொத்த தமிழ்நாட்டுல இருக்க ஒவ்வொரு மனுஷனும் பிறந்ததுல இருந்து அவன் சாகுற வரைக்கும் அனுபவிக்கிற எல்லா திட்டமும் சட்டமும் தலைவர் கலைஞர் கொண்டு வந்ததுதான், திமுக கொண்டு வந்ததுதான். அப்படி அதிமுக கொண்டு வந்திருந்தாலுமே கூட அதை கொண்டு வர காரணமா இருந்தது திமுக தான் இருக்கும், தலைவர் கலைஞராக தான் இருப்பாரு. இதெல்லாம் வந்து சொல்லி வளர்க்காம விட்டது அந்த குடும்பத்தோட தப்பு. ஆனா இப்பவும் தெரிஞ்சும் இவ்வளவு சொல்றோம், அது தெரிஞ்சு நீ போய் தேடிப்பாரு, எதுல வேணா கூகுள்ல தேடிப்பாரு, எல்லாத்துலயும் தேடிப்பாரு, எந்தெந்த சட்டத்தால நம்ம பாய்ஞ்சிருக்கோம், நம்ம எப்படி வளர்ந்துருக்கோம், நம்ம கீழ்த்தட்டத்துல இருந்து எப்படி இருந்திருப்போம், எப்ப அடிமைப்பட்டு கிடந்தோம், அதெல்லாம் வந்து நீ நினைச்சு பார்க்கணும். இப்ப நீ எப்படி வேணா பண்ணிடலாம், எங்க வேணா போலாம், எங்க வேணா வரலாம், என்ன ட்ரெஸ் வேணா போடலாம் அப்படின்ற நிலைமை இப்ப வந்துச்சு. படிக்கிறவன் படிக்காதவன் அந்த பாகுபாடு தவிர்த்து மற்றபடி அந்த சாதி மதம் இந்த பாகுபாடு எல்லாம் மேக்சிமம் மேக்சிமம் இப்ப இல்லை, அதிகமா இல்லை, ஆனா இருக்குது, அதிகமா இல்லை. அப்ப இருந்த நிலைமைக்கு பாத்தீங்கன்னா இது ஒண்ணுமே இல்லை. இந்த நிலைமெல்லாம் உங்களுக்கு யார் மாத்தினா? சமுதாயத்துல பொருளாதாரத்துல ஒரு அடித்தட்டு மக்களோ ஒரு இடைநிலை மக்களோ முன்னேறதுக்கு யாரு காரணமா இருந்தா அதெல்லாம் தெரிஞ்சுக்கங்க. இதுக்கெல்லாம் ஒரே காரணம் திமுக தான். உங்களுக்கு கல்வியில இருந்து வேலை வாய்ப்புல இருந்து உங்களுக்கு எல்லாத்துலயுமே சலுகை, சலுகைன்னு சொல்ல முடியாது, உரிமை பெற்றுக் கொடுத்தது திமுக.
இது தெரியாம ஒரு நடிகர் பின்னாடி ஒரு தற்கூரியா ஒரு எந்த ஒரு அரசியலும் தெரியாம இவர் வந்தா இவர் மாற்றத்தை கொடுப்பாரு, அதை கொடுப்பாரு, இதை கொடுப்பாருன்னு சொல்லிட்டு நம்பி போயிட்டு அவர் லாஸ்ட்ல கட்சியை வாங்கிட்டு அடகு வச்சுட்டு போயிடுவாரு. யார்கிட்ட? பாசிச பாஜகவோட மொத்தமா அடகு வச்சுட்டு போயிடுவாரு, உங்களையும் சேர்த்து. இது புரியாத வரைக்கும் நீங்க இப்படியேதான் இருக்கணும், தற்கொலையா தான் இருக்கணும். தலைமை தற்கொலை விஜய் அது மட்டும் இல்லாம அவர் என்ன பேசியிருக்காருன்னா, திருக்குறள்ல வந்து திமுக வந்து இது சொல்லிட்டு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு திருக்குறள் அசிங்கம். தமிழோட பற்று தெரியுமா? தமிழ் தமிழோட பா- பாரம்பரியம் தெரியுமா? எதுவுமே தெரியாது உனக்கு. தமிழன்டா என்ன அப்படின்னு சொல்லிட்டு பாட்டு பாடி அதுல கே அதுல வந்து வசூல் பண்றது, பணத்தை சம்பாதிக்கிறது, இதுக்கு மட்டும் தான் நீ பயன்படுத்துவ தமிழை. மொத்த தமிழையும் வாழ வச்சது திமுக. தமிழ் இன்னைக்கு நிலைச்சு நிக்கிறதுக்கு காரணம் திமுக. இதெல்லாம் வந்து ஒண்ணுமே தெரியாத தற்கொலை கூட்டமா இருக்கிறதுக்கு நாங்க ஒன்றும் அடிமை கூட்டமோ இல்ல, தற்கொலை கூட்டமோ இல்ல, கொள்கை கூட்டம், திராவிட கொள்கை கூட்டம். ஆஹ் இது போல பேசுறியே, உனக்கு யார் இதெல்லாம் சொல்லி கொடுக்கறது? ஒரு அறிவு இருக்கா? என்னன்னே தெரியல உனக்கு. உனக்கு என்ன சொல்லி புரிய வைக்கிறதுன்னு தெரியல. உனக்கா புரியும். நீ தோத்து போய் நிப்ப, அப்போ உன்னை தூக்கி விட போறது இந்த திமுக தான்.